எனக்கு கன்னத்துல கொடுத்துரு சொல்லு.
எனக்கு கொடுக்குற இடத்த சொல்லணுமா?
இல்ல, மொத எனக்கு கொடுத்துட்டா அப்புறமா.
ஆ, சரி, அவங்க குடுக்குறீங்க, நான் சொல்றேன்.
ஐயோ, கண்ணா.
ஏய், சீக்கிரத்தை குடுக்குறீங்க, தேவையாங்களா?
எனக்கெல்லாம் வெக்க வெக்கமா வருதுடா.
ஏய், வெக்கத்தை எடுத்து பக்கத்துல வச்சு வாங்கி தேவையாங்களா?
ஐயோ.
ஓ, முத்தம் கொடுத்தாதான்.
அப்படியே அடுத்து, அடுத்து. ஏய், அவளதை மட்டும் கொடுத்தலாம், இருடா.
ஏய், ஏய், கொடுக்க கூடாதுடா, இருடா, நான் எனக்கு வேணும்.
பைத்தியக்காரா.
உங்க அப்பாவுக்கு பாரு, என்னோட லிப்ஸ்டிக் ஒட்டிக்கிச்சு.
வாங்க, வாங்க, ஏமாத்திக்கலாம்.
ஏய், இன்னும் ஒருத்தி வர சொல்றா. இன்னொருத்தி வர சொல்றா.
பாரு, பாரு, பாரு.
இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம்.
அட, மண்டை குதிரை நேரம் ஆச்சுடா.
சரி. இங்க பாரு.
டேய். கல்யாண மோதிரம் போட சொல்லு.
ஆ, மோதிரம் போடு, ஏய், மோதிரம் போடுறது தேவையானதா கொடுக்குறேங்க.
கொடையா கொடுங்கடா.
எங்கடா போய்
ஒரு பொம்பளை கிட்ட, ஏய், இருடா, நான் சொல்றேன் கேளுடா. ஒரு பொம்பளை கிட்ட கல்யாணம் பண்ணாத கண்டவ கிட்ட முத்தம் கொடுக்கறதும் தப்பு, வாங்குறதும் தப்பு.
ஆமா.
அதனால என்ன கல்யாணம் பண்ண சொல்லு.
பண்ணுங்க தேவையான.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, எல்லாரும் கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
அடிச்சு விடுங்களா?
ஏய்,
ஏய், தேவையா? இருக்குது, இருக்குது. ஏய், எதுக்கு தேவடியா? என்ன வந்து இன்ன வரைக்கும் எங்க தம்பிக்கு தான் கொடுத்தீங்க. என்ன வந்து பலராம தேவுதுன்னு சொல்லுங்க டி.
பலராம தேவடி அண்ணா.
பலராம தேவுது மாமோ அப்படின்னு சொல்லுங்க.
பலராம தேவடியா மாமாவா?
தேவுது மாமா.
பலராம மூர்த்தி தேவுடா.
தேவுடாவா?
தேவுது.
தேவுடுவா?
ஆமா, அது தேவடியா முண்டை. காது கேக்குது இல்லையா? சொல்லுடி, சொல்லுன்னா பொண்ணு
டேய், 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 வாடா, மௌசா. என்னடா உனக்கு மனுஷங்களுக்கு வர மாதிரி கோவம் வருது?
பலராமா தேவுடா.
எங்கடி மாமா போச்சு? சொல்லுடி நல்லா சொல்லுடா.
பலராமா தேவுடா. జరగంట జరగంట ఏడుకొండలకు వచ్చి కూడా దేవుడా. మామా, మామా, మామా.
ஆ, அப்படி.
தேவதை. தேவதை வச்சது.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
அல்ல, ஜோரா கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஏய், அது மட்டும் இல்ல, எங்க தம்பிக்கு வந்து முத்தம் கொடுத்தீங்கல்ல, எனக்கு தான் சொல்றேன்.
ஆ, சரி.
ஏய், இர்ரி புண்டியா முதிக்குதே. எங்க அம்மாவை எவ்வளவு அதிகரிச்சிருப்ப. அடியா குஞ்சு கொரு முத்தந்தாரே. அடியா சேலத்தார தாரண்டி இடமாதே. Stop, stop, stop.
இதுல எல்லாம் எங்களுக்கு எதுவும் தெரியாது. அதனால எங்க அக்கா கூட கூதி தான் நல்லா கொடுப்பா, அதை வாங்கிக்கோ. அவகிட்ட வாங்கிக்கோ.
ஏய், குஞ்சு இங்க கீதுடி, அங்க என்ன மேல பக்கத்துல போடி, கீழ எல்லாம் குஞ்சு போங்க, தேவையா நான் போறேன்.
டேய், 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 டேய்,
நான் ஏழை குத்தா தாடி கூத்து முடியலன்னா கூதி நக்கி தாடி போவீங்க. ஒழுங்கா குடிக்குது. ஒழுங்கா உட்கார மாட்டேன், நிக்க வேண்டிய.
போ, குடுத்துட்டு வாடி.